எடுத்துக்கொண்டால் கூட நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்புக்கு சம்பந்தம் இல்லை. என் அது எப்படி நான் விளக்குவேன், அது தெரி அது தெரிகிறது என்பதை நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். அந்த நிலையை நாங்கள் விளக்கி சொல்லி இருக்கிறோம், ஏகத்துவம் பத்திரிகையில சொல்லி இருக்கிறோம். அதே மாதிரி வந்து புகாரில இடம்பெறக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு செய்தி, அதாவது அல்லாஹ் வந்து ஜக்காத்தை கடமையாக்கி இருக்கிறான். எதுக்கு கடமையாக்கி இருக்கிறான்னு கேட்டா பொருள்களை தூய்மைப்படுத்துவதற்காக வேண்டி கடமையாக்கி இருக்கிறான் என்ற ஒரு செய்தி வருகிறது. அது எங்க என்னுடைய உரையில என்னுடைய கவனக்குறைவுல நான் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க, இப்னு உமர் சொல்லி இருக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்ற மாதிரி சொல்லி இருக்கிறேன். ரெண்டு தடவை அது மாதிரி சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அது எங்களுடைய சகாக்களை இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வந்து இது மறுப்பு கிடையாதுங்க, இப்னு உமருடைய சொல்லாதான் வருது, நீங்க ரசூல்லாங்கிற அந்த வார்த்தையை கவனிக்காம விட்டுருக்கிறீங்க, அங்க ரசூல்லாங்கிற வார்த்தை கிடையாது என்ற உடனே அதையும் நம்ம வெளிப்படையா நினைஞ்சிருக்கிறோம், எழுத்து மூலமாக வெளிப்படையாக சொல்லி இருக்கிறோம். அதன் பிறகு நடந்த நிகழ்ச்சிகளையும் வெளிப்படையாக அது பேசியும் இருக்கிறோம். இந்த சம்பவங்களை பேசி இருக்கிறோம். இங்க பேசுறது புதுசா பேசல, இதுக்கு முன்னாடி அதை சொல்லி இருக்கிறோம். பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்ப இது மாதிரியான சில நிலைப்பாடுகள் எங்களிடத்துல இருந்தது என்பதை உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு இப்ப டாபிக் நம்ம வருகிறோம். என்ன டாபிக் என்று சொன்னால், ஒரு பொருளுக்கு நாம் ஜக்காத்து கொடுத்த பிறகு அந்த பொருளுக்கே மீண்டும் மீண்டும் வருஷா வருஷம் கொடுக்கணுமா? இதுதான் இப்ப அடிப்படையான விஷயம். இந்த அடிப்படையான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த வாசகத்தை சொல்லக்கூடிய, இந்த கருத்தை சொல்லக்கூடிய ஒரு Hadhees கூட கிடையாது. இந்த கருத்தை ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு, நல்லா கவனிக்க, நான் என்ன சொல்றேன்னு கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு தடவை ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளுக்கு வருடா வருடம் மீண்டும் மீண்டும் கொடுக்கணும், வருடா வருடம் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு Hadhees தனியா வரும். அது வந்து வருடா வருடம் ஒருத்தன் கொடுக்கறான்னு சொன்னா அதே பொருள் கொடுத்தான்னு இதுல வராது, புதுசா வந்தது கொடுப்பான். அதாவது வருடா வருடம் என்று வரக்கூடிய Hadhees பலவீனமா இருக்கு, அது தனி விஷயம். ஆனால் இப்படி கருத்துல Hadhees இருக்கான கிடையவே கிடையாது. எப்படி கருத்து? ஒருவன் ஒரு பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்து விட்டால் அந்த பொருளுக்கு வருடா வருடம் கொடுக்கணும் என்கிற கருத்துல ஒரு Quran வசனம் கிடையாது, ஒரு நபி மொழி கிடையாது. ஆனால் வேற ஒரு சொல்லி அந்த கருத்து வருது என்று வாதிடுவார்கள். அது வாதிடும் போது அந்த கருத்து வராது என்பதை நம்ம என்ன செய்வோம், அதை நிரூபிச்சுக்கிடுவோம். ஃபர்ஸ்ட் நாம் எடுத்து வைப்பது, மார்க்கத்தில் ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு வருவதாக இருந்தால் அல்லாஹ்வும் ரசூலும் அதை தெளிவாக நமக்கு சொல்லி இருப்பாங்க. கொடுத்த பொருளுக்கே திரும்ப திரும்ப கொடுக்க வேண்டும் என்று வந்து சின்ன விஷயம் கிடையாது. ஒரு தடவை தான் கொடுக்கணும் என்பதும், ஒரு மனுஷன் ஐம்பது வருஷம் சராசரியா வாழ்றான்னா ஐம்பது வருஷம் கொடுக்கணும் என்பதும் பாரதூரமான ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மேட்ரு. அது ஒரு தடவை கொடுக்கிறவன் வந்து ரொம்ப குறைந்த அளவு கொடுப்பான். ஐம்பது வருஷம் அதே பொருள் கொடுத்தவன் எவ்வளவு கொடுத்திருப்பான். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான இன்னும் ஒரு அரசை நிர்வகிக்கக்கூடிய இஸ்லாமிய அரசு வந்து ஜக்காத்தை கொண்டுதான் நிர்வகிக்கப்படுகிறது. அவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை இது ஒரு அப்படி கொடுக்க வேண்டும் என்று இருந்தால் அல்லாஹ்வுடைய ரசூல் தெல்ல தெளிவான வார்த்தைகளால் நமக்கு சொல்லி இருப்பார்கள். இந்த கருத்துல ஒரு Hadhees ஐ கூட நாம் காண முடியவில்லை. கொடுத்த பொருளுக்கே திருப்பி திருப்பி வருஷா வருஷம் ஜகாத்து கொடுக்க வேண்டும், இது கிடையாது. அப்ப அப்படி இல்லைன்னா எப்படி புரிஞ்சுக்கிறது? வருஷ வருஷம் கொடுக்கணும் என்றும் கொடுத்த பொருளுக்கே கொடுத்த பொருளுக்கே வருஷ வருஷம் கொடுக்க வேண்டும் என்றும் Hadhees இல்ல. மாசம் மாசம் கொடுக்கணும்னு Hadhees இல்ல, வார வாரம் கொடுக்கணும்னு Hadhees இல்ல. இது மாதிரியான ஒரு நிலைமையில ஜக்காத்து கொடுங்கள் என்கிற அல்லாஹ்வுடைய கட்டளையை, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வழிகாட்டுதலை நாம் எப்படி புரிந்து கொள்வது? இதுதான் இப்ப நம்ம முன்னாடி உள்ள அடிப்படை. எப்படி புரிந்து கொள்வது? Quran ஆக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய Hadhees களாக இருந்தாலும் அது நம்முடைய மொழியில், மனிதர்களுடைய மொழியில் தான் அது அருளப்பட்டது, பேசப்பட்டது. நம்முடைய, உங்களுடைய, என்னுடைய பேச்சுக்களை எப்படி புரிந்து கொள்வோமோ அப்படித்தான் அல்லாஹ் ரசூலுடைய பேச்சுக்களை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி தான் அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு பிலிசானின் அரபியின் முபீன், தெளிவான அரபு மொழியில இது அருளப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொல்வதற்கு காரணம் என்ன? அரபில Quran இருக்கும்போது அரபில இருக்குன்னு சொல்லணுமா? அது எதுக்கு சொல்லப்படுதுன்னு கேட்டா, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத தனி பாஷை நினைச்சிட்டு போயிடாதீங்க. உங்க பாஷைகளை நீங்கள் எப்படி விளங்கிக் கொள்கிறீர்கள் அப்படித்தான் இதையும் விளங்கிக் கொள்ளணும் என்கிற ஒரு அடிப்படை Islam த்துக்கு உண்டு. அதன் அடிப்படையில ஜகாத்து கொடுங்கள் என்று அந்த சொன்ன சொல்லை எப்படி புரிந்து கொள்வது என்றால், பொதுவாக ஒரு விஷயத்தை பற்றி ஒரு மனிதனோ ஒரு ரசூலோ இறைவனோ சொல்லும் பொழுது அதை எப்படி புரிந்து கொள்வோம் என்றால், கூடுதலான விதிகள் அதில் இணைக்கப்படாமல் சொல்லப்படுமையானால் அதுக்கு அர்த்தமே ஒரு தடவை வேண்டுதான், ஒரு தடவை என்றுதான் அர்த்தம். இவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க என்று நான் சொல்கிறேன். வருஷம் வருஷம் கொடுங்கன்னு நான் சொல்லவில்லை, வாரம் வாரம் கொடுங்கன்னு நான் சொல்லவில்லை. முட்டையா நான் சொல்றேன், இவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு தடவை வந்து அர்த்தம். அடுத்த வாரம் எனக்கு இன்னொரு ஆயிரம் ரூபாய் தாங்கன்னு ஒரு கேட்க இயலாது. இதை வச்சுக்கிட்டு கேட்க இயலாது. நான் ரெண்டாவது தடவை நான் ஆர்டர் பண்ணா தான் என்ன செய்ய முடியும், அவரு கேட்க முடியும். மாசம் மாசம் கொடுங்கன்னு கேட்க இயலுமா? கேட்க இயலாது. ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னா அதுக்கு ஒரே அர்த்தம் என்னது? ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு அர்த்தம். அப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது வருஷ வருஷம் கொடுக்கணும்னு நான் நினைத்தால் என்ன செய்யணும்? இவருக்கு வருஷ வருஷம் கொடுங்க, அல்ல ஜனவரி மாசம் கொடுங்க, ஜனவரிக்கு ஜனவரி கொடுங்க, அல்ல பிப்ரவரி ஏழு ஏழு கொடுங்க. அந்த வருஷம்ங்கிற கருத்து வர்ற மாதிரி, வருஷம் என்ற கருத்து வர்ற மாதிரியான சொற்களை நான் அதில் சேர்த்தாலே தவிர சும்மா சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு தடவை என்றுதான் அர்த்தம். பொருள்களுக்கு அல்லாஹ் ஜக்காத்து கொடுன்னு சொல்றான்னு சொன்னா கொடுத்ததுக்கு ரிப்பீட் பண்ண வேண்டும் என்று அல்லாஹ் நாடி இருந்தால், ரசூல் நாடி இருந்தால் அதை தெல்ல தெளிவான வார்த்தைகளால் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். இதை புரிந்து கொள்வதற்கு இன்னும் சில Hadhees இல் இருந்து கூட சில உதாரணங்களை நம்ம சொல்லலாம். இப்போ உதாரணமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபு தாலிபிட்ட போய் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் நீ சொல்லு, மரண தருவாயில் இருக்கிறார், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு, நீ வந்து வெற்றி அடைஞ்சிருவ, உனக்காக வேண்டி நான் அல்லாஹ்ட்ட பேசுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரிய தந்தை அபு தாலிபிடத்துல போய் Dhava பண்ணாங்க. இது புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபது ஏராளமான நூல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதுக்கு என்ன அர்த்தம்? டெய்லி சொல்லணும்ன்ற அர்த்தமா? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுன்னா டெய்லி சொல்லணும்ன்ற அர்த்தமா? வார வாரம் சொல்லணும்ன்ற அர்த்தமா? இல்ல வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் வாழ்ந்தாருன்னா சொல்லணும்ன்ற அர்த்தமா? அல்ல நம்மளை பத்தியே மார்க்கம் சொல்லுது, கூடு லா இலாஹ இல்லல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க வெற்றி பெறுவீர்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை ஒரு தடவை சொல்லிட்டாலேயே அவனுடைய கடமையை நிறைவேற்றிட்டான்னு அர்த்தம். வருஷ வருஷம் நீ அன்னைக்கு சொன்னீங்க ஒரு வருஷம் ஆச்சு மறுபடியும் சொல்லலையேன்னு கேட்க கூடாது. சொல்லிட்டான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுன்னா என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும், அவ்வளவுதான். வருஷ வருஷம் சொல்லணுமா? சொல்லணுமா இருந்தா அல்லாஹ் சொல்லணும், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லணும். அப்படி இணைத்தோ சொல்லி இருப்பார்களே ஆனால் தான் அந்த அர்த்தம் வரும். இது அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிறதுக்கு உதாரணம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நமக்கு புதையல் கிடைக்கிறது. ஒரு இடத்தை தோன்றோம், வீட்டை தோன்றோம், அதுல ஒரு பெரிய அளவுல நமக்கு புதையல் கிடைக்கிறது. இந்த புதையலுக்கு மார்க்கத்துல ஒரு ஜக்காத் உண்டு, ஒரு வரி கட்டி ஆகணும். எவ்வளவு கட்டணும் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல் ஹுமுசுன்னு சொல்றாங்க, ஐந்தில் ஒன்று. நூறு ரூபா கிடைச்சிச்சுன்னா புதையல்ல இருபது ரூபா கொடுத்துடணும் கவர்மெண்ட்டுக்கு, அரசாங்கத்துக்கு, ஜக்காத்துக்கு என்ன செய்யணும், பைத்துல் மாலுக்கு அந்த இருபது சதவீதத்தை கொடுத்துடணும். இப்ப ஒருத்தன் வந்து ஒரு கோடி ரூபாய் புதையல் எடுக்கிறான். அவன் வந்து என்ன செய்வான், இருபது லட்சம் ரூபாய் கொடுத்துருவான். இருபது லட்ச ரூபாய் கொடுத்துட்டானா மீதி எண்பது லட்ச ரூபாய் இருக்கும். அதுக்கு மறுபடியும் கொடுக்கணுமா? கொடுக்க வேண்டியது இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. கொடுக்க வேண்டியதில்லைன்னு ஏன் சொல்றாங்கன்னா, அஞ்சுல ஒண்ணுன்னு வந்திருக்கலாம். அஞ்சுல ஒண்ணுன்னா வருஷ வருஷம்னா வருஷ வருஷம் வார்த்தையை காட்டு, வருஷ வருஷம் அங்க இருக்குதா? புதையலில் ஐந்தில் ஒண்ணு, ஐந்தில் ஒண்ணுன்னா இருபது பெர்சன்ட். அப்ப நூறு ரூபாய் கிடைச்சா அவன் எவ்வளவு கொடுப்பான்? இருபது ரூபா கொடுப்பான். எண்பது ரூபா அவனுக்குரியது. அடுத்த வருஷம் ஆச்சு, ஒரு வருஷம் இன்னொரு இருபது ரூபா கொடு கேட்க இயலாது. அல்ல இன்னொரு இருபது பெர்சன்ட் கொடு என்று கேட்க இயலாது. கேட்கிறதா இருந்தால் அதுக்கு அல்லாஹ் ஒரு ரசூல சொல்லணும். இந்த புதையல்ல ஐந்தில் ஒரு பங்குங்கிற செய்தி வந்து புகாரியில ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு நிறைய நூல்கள்ல இந்த செய்தி வருது. ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கனால அப்படி ஷார்ட்டா சொல்லிடுறோம். அதே மாதிரி வந்து போர்க்களத்துல கனிமத்து எதிரிகள் விட்டு சென்ற பொருள்களை நம்ம கைப்பற்றுறோம். பல கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள பொருளை கைப்பற்றுறாங்க. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஐந்தில் ஒன்று அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ்வுக்குரியதுன்னா பைத்துல் மாலுக்குரியது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். Quran ல இது இருக்குது. ஃபஅலமு அன்னமா கனிம்து மின் ஷையின் ஃபஅன்னல் லில்லாஹி ஹும்ஸஹு. அப்ப ஐந்தில் ஒன்றை கொடுங்க. போர்ல வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கிடைச்சு போச்சு. அஞ்சுல ஒண்ணு எவ்வளவு? ரெண்டு லட்ச ரூபா. ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து விட்டோம். மீதி எட்டு லட்ச ரூபாய் இருக்கு அந்த கைப்பற்றின ஆள்கிட்ட, அவங்க கையில இருக்கு. மறுபடியும் இருக்கா கொடுக்கணுமா? அடுத்த மாசம் கொடுக்கணுமா? அடுத்த வருஷம் கொடுக்கணுமானா ஒன் டைம் தான். அஞ்சுல ஒண்ணு கொடுந்தா அஞ்சுல ஒண்ணு கொடுத்துட்டா முடிஞ்சு போச்சு கதை. அஞ்சுல ஒண்ணு கொடுங்கிறதுக்கு அஞ்சுல ஒண்ணு ஒரு தடவை கொடுத்தா போதும் என்றால், ரெண்டரை பெர்சன்ட் பத்துல ஒண்ணு கொடுங்கிறதுக்கு அதான் அர்த்தமா இருக்க முடியும். அஞ்சுல ஒண்ணுக்கு அர்த்தம் பத்துல ஒண்ணுக்கு அர்த்தம்னு வித்தியாசப்படுத்துறா இருந்தா அது தனியா ஆதாரம் காட்டணும்ல. அஞ்சுல ஒண்ணுன்னு வரக்கூடிய இடத்த நம்ம எப்படி விளங்கிக்கிறோம்? ஒன் டைம்னு விளங்கிக்கிறோம். அதே மாதிரி வந்து இது Quran ல எட்டாவது சூறாவோட நாற்பத்தி ஒன்னாவது வசனத்தில் இந்த கனிமத்தை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட வஅத்து ஹும்சமா கனிமத்தும், அந்த பல கூட்டத்தார்கள் வந்து ஒப்பந்தம் செய்யும் பொழுது Islam த்தை தழுவும் பொழுது நீங்க கனிமத்து கிடைச்சுன்னு சொன்னா அஞ்சுல ஒண்ணுங்க ஒண்ணா கொடுத்துடணும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இது புகாரியில நிறைய ஐம்பத்தி மூணு, எண்பத்தி ஏழு, ஐநூத்தி இருபத்தி மூணு, ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு, மூவாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு, மூவாயிரத்தி ஐநூத்தி பத்து, இன்னும் நிறைய வரிசையா நிறைய நம்பர்கள் இருக்கிறது. அப்ப இந்த கனிமத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம்? ஒன் டைம்னு புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து இப்ப ஒரு மனிதன் இறந்து போயிடுறான். இறந்து போன சொத்தை பங்கிட வேண்டி இருக்கிறது. மனைவிக்கு கால்வாசி அல்லது மனைவிக்கு பாதி, சாரி மனைவிக்கு எட்டுல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. உடனே வருஷம் வருஷம் போய்கிட்டு எட்டுல ஒண்ணு கேட்பாளவ, எட்டுல ஒண்ணு ஒரு தடவை கொடுத்தோன்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்த வருஷம் போய் ஒரு வருஷம் ஆச்சுல இன்னொரு எட்டுல ஒண்ணு தாங்க அப்படின்னு சொல்லி மாமனார் வீட்டுல போய் கேட்டா கொடுப்பானா? அப்ப எட்டுல ஒண்ணுக்கு அர்த்தம் என்னன்னா ஒன் டைம் அர்த்தம். ஏன் அப்படி சொல்ல, சும்மா சொன்னாதான் அர்த்தம். ஒரு வருஷம் கொடு, மாசம் மாசம் கொடு, வார வாரம் கொடு, டெய்லி கொடு என்று சொல்லல என்று சொன்னா அதுக்கு மீனிங்கே என்ன? இதுதான் அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம வாரிசு உரிமையில பத்தி ஆறுல ஒண்ணு, நாலுல ஒண்ணு, ரெண்டுல ஒண்ணு, எட்டுல ஒண்ணு என்கிற மாதிரியான நிறைய சட்டங்கள் Quran ல இருக்கிறது. அந்த சட்டங்கள் வந்து சூரத்து நிசாவுல நாலுல பதினொன்னு பனிரெண்டு ஆகிய வசனங்கள் நீங்கள் பார்க்கலாம். இதுக்கெல்லாம் நம்ம என்னதான் பொருள், எல்லாருமே எல்லாருமே என்ன பொருள் கொள்றோம்னா ஒரு டைம் தான் அப்படின்னு பொருள் கொண்டுக்கிறோம். அதே மாதிரி ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்றான்.